கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை உறுதியாக இருக்க பண்ணுவது எப்படி என்பதை குறித்து போதித்து வருகிறோம். ஒரு சில சத்தியங்களை இருதயத்திலே நாம் ஆழமாய் பதிய வைக்க வேண்டும். வெளிப்பாடாய் அந்த இருதயத்திலே அந்த சத்தியங்கள் பதிய வேண்டும் என்று நான் உங்களுக்கு காண்பித்தேன். அதில் முதலாவது சத்தியம், நான் ஒரு புது சிருஷ்டி என்பதை குறித்த சத்தியம். இது இருதயத்தில் ஆழமாக பதிய வேணும். ரெண்டாவதாக நான் காண்பித்தேன், எனக்குள் இருப்பவர் இந்த உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் பெரியவர். இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இப்போ மூன்றாவது ஒரு சத்தியத்தை உங்களுக்கு காண்பித்து வருகிறேன். அது என்னவென்று சொன்னால், நாம் நீதிமான்களாக இருக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, நான் நீதிமான். இன்றைக்கு பாருங்க, ஒரு பெரிய பிரச்சனை, நீதியை குறித்த உணர்வு இருக்கிறதுக்கு பதிலாக பாவத்தை குறித்த உணர்வு தான் விசுவாசிகள் மத்தியில் அதிகமாக இருக்கிறது. அதனால தான் விசுவாசம் வேலை செய்ய மாட்டேது. இன்றைக்கு எப்படி இந்த பாவ உணர்வு மக்களை ஆட்கொண்டிருக்கிறது என்பதை காண்பித்து வந்தேன். அதில் சில காரியங்களை சொல்றேன். ஒன்று, பாவ உணர்வு என்று சொன்னால் என்ன? ரெண்டாவது நான் காண்பித்தேன் இந்த பாவ உணர்வு என்ன செய்கிறது என்று. மூன்றாவது நான் சொன்னேன், எப்படி சபையிலே வந்து இது ஃப்ளரிஷ் ஆனது, எப்படி இந்த பாவ உணர்வு சபைக்குள்ளே நுழைந்து சபை மக்களை இன்றைக்கு எப்படி இது ஆட்கொண்டது என்பதை நான் உங்களுக்கு காண்பித்தேன். நான்காவது நான் காண்பித்தேன், ஒரு பெரிய குறை என்னவென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டு வசனங்களை நாம் சரிவர புரிந்து கொள்ளாதனால தான் இந்த பாவ உணர்வு சபையில் இன்றைக்கு பெருகி இருக்கிறது. சரி, ஐந்தாவது காரியத்துக்கு போவோம். ஐந்தாவது காரியம், உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் புரியாதனால தான் இந்த நீதியின் உணர்வு மேலோங்கவில்லை, பாவ உணர்வு மேலோங்கி இருக்கிறது சபை மக்கள் மத்தியிலே. Difference between relationship and fellowship. ரிலேஷன்ஷிப்புக்கும் ஃபெல்லோஷிப்புக்கும் வித்தியாசம் சரிவர புரிந்து கொள்ளாதனாலே, உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை சரிவர புரிந்து கொள்ளாதனாலே தான் இன்றைக்கு சபையிலே பாவ உணர்வு அதிகமாக இருக்கிறது. எப்படி ரிலேஷன்ஷிப்புக்கும் ஃபெல்லோஷிப்புக்கும் அல்லது உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசம் புரியவில்லைன்றதுனால பாவ உணர்வு அதிகமாக முடியும்? எப்படின்னு சொன்னா, ஒரு விசுவாசி இருக்கிறார், சில குறைகள் அவரிடத்தில் இருக்கலாம். எல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க, குறைகள் இல்லாதவர் மாதிரி என்ன பேசுறாரு இவர், குறைகள் இருக்குன்றாரு. எத்தனை பேர் சொல்றீங்க சில நேரத்தில் குறைகள் இருக்குதா இல்லையா? நீங்களே பார்க்குறீங்க. அந்த குறைகளை பார்த்த உடனே, நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு குறைவு இருக்கிறது என்பதை கண்ட உடனே, அல்லது ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, தப்பான காரியத்தை பேசிட்டீங்க, அல்லது செஞ்சிட்டீங்க, என்னமோ பண்றீங்க, பண்ண உடனே என்ன ஆகிறது? இனிமே என் ஜெபம் கேட்கப்படுமா? இனிமே எனக்கு தகுதி இருக்குதா? இனிமே நான் கர்த்தரிடத்துல வர முடியுமா? இனிமே கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்வாரா? பாருங்க, இங்க எது முக்கியம்னு சொன்னா, என்ன ஆச்சு அங்க? நீங்க பாவம் செய்யும் போது என்ன ஆகிறது? ஐக்கியம் தான் பாதிக்கப்படுகிறதே ஒழிய உறவு மாறாமல் இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள தவறிவிட்டார்கள். இந்த வித்தியாசத்தை சபையிலே சரிவர போதிக்க தவறிவிட்டார்கள். அதனால ஒரு சின்ன தவறு ஒரு விசுவாசி செஞ்ச உடனே, எனக்கு ஞாபகம் இருக்குது, அவங்க உடனே என்ன சொல்லுவாங்க, நீ மோட்சம் போவாயா?
அங்க ஆரம்பிப்பாங்க முதல்ல, நீ நிச்சயமா மோட்சம் போக மாட்ட. அப்படி பார்த்தா யாருமே போக மாட்டாங்க, சொல்றவரே போக மாட்டார். நேரா அங்க போயிடுவாங்க பாருங்க, நீ மோட்சம் போக முடியாது அப்படின்றவாங்க. அப்ப உடனே என்ன ஆகுது, எனக்கு அவருக்கு ஒரு துண்டிப்பு உண்டாயிடுச்சு, அவ்வளவுதான். அவர் வேற நான் வேற, நான் சின்ன தப்பு பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று சொல்லிட்டேன் செஞ்சிட்டேன், அதனால இன்னையோடு அவர் என்னை கட் பண்ணி விட்டுட்டார், நான் நரகத்துக்கு போயிட்டு இருக்கேன், அவரு மோட்சத்தில் இருக்கிறார், எனக்கு ஆண்டவருக்கு சம்பந்தம் இல்லைங்கிற ஒரு அந்த கட் ஆஃப் பாயிண்ட் ஆயிடுது. அது பாவம் செஞ்ச உடனே ஜனங்கள் என்ன நினைச்சு கொள்றாங்க, நான் அவ்வளவுதான், நான் பாவி ஆயிட்டேன். பாவம் செஞ்ச உடனே நீங்க பாவி ஆயிடுறது இல்லை. நல்லா கவனிங்க, நீங்க என்னவா இருக்கீங்க? நீதிமான்களாக இருக்கிறீர்கள். எப்படி நீதிமான்களா நீங்க? நீதியை செஞ்சா நீதிமானா நீங்க? ஹலோ, நீதியை செய்யாமலே நீதிமானா நீங்க? அப்ப பாவம் செய்யறதுனால எப்படி பாவி ஆக முடியும்? ஹலோ, சிலருக்கெல்லாம் இப்பதான் லைட் அடிக்குது லேசா, ஓஹோ அப்படியா இதுன்னு. ஒரு நீதியை நான் செஞ்சதில்லை, நான் பாவியா இருக்கும்போது என்னை நீதிமானாக்குனார். எப்படி நீதிமானாக்குனார்? என் பாவத்தை அவர் மீது வைத்து அவருடைய நீதியை எனக்கு இலவசமாக ஈவாக கொடுத்து விட்டார். அவ்வளவுதான். அதான் வேதவசனம் போதிக்குது, நீதியாகி ஈவை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி இருக்குது ரோமர் 5:17. அதுக்கெல்லாம் பின்னாடி வருவோம். நீதியாகி ஈவு, இது எனக்கு ஒரு கிஃப்டா கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. நான் ஒன்றும் இதுக்காக போய் சம்பாதிக்கல, அதை விலை கொடுத்து வாங்கல, நான் என்னுடைய ரத்தத்தை கொடுத்து கரையை செலுத்தி நான் இதை வாங்கல, நான் ஒண்ணுமே பண்ணல, என்னுடைய தகுதியினால இது கொடுக்கப்படவில்லை. நான் என்ன மேலேருந்து கீழே வரைக்கும் என்னை செக் பண்ணிட்டு ஆண்டவர் தரல. செக் பண்ணியிருந்தாலும் உடனே ரிஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் என்ன பண்ணாரு, என்னுடைய பாவத்தையெல்லாம் தூக்கி அவர் மேல வச்சுட்டு அவருடைய நீதியை தூக்கி இலவசமாக ஒரு வெகுமதியாக ஈவாக எனக்கு கொடுத்து விட்டார். எந்த தகுதியும் இல்லாத நேரத்தில் கர்த்தர் என்னை அன்பு கூர்ந்து இப்படி செய்து விட்டார். எனக்கு அவர் கொடுத்து விட்டார், என்னை நீதிமான் அழைத்து விட்டார். கொடுத்ததுனால எனக்கு நீதி இருக்குது. அவரிடத்தில் நான் பெற்றுக்கொண்டேன் நீதியை, நான் சம்பாதிக்கல, நான் பெற்றுக்கொண்டேன். பெற்றுக்கொண்டதுனால அவர் என்னிடத்திலிருந்து பிடுங்கினால் ஒழிய இதை நான் இழக்க முடியாது. நான் நீதிமான் என்கிறது இது ஒரு குடும்பத்தில் பிறக்கிறது போல, அதை கேன்சல் பண்ணவே முடியாது. உறவு, ஒரு குடும்பத்தில் பிறக்கிறீங்க, பிள்ளையா பிறக்கிறீங்க. பிள்ளையா பிறக்கும் போது சில நேரத்தில் இந்த அப்பா அம்மாவை பிடிக்க மாட்டேங்குது இல்லையா? அதை செய்யாத, இதை செய்யாத, உட்காரு, எந்திரி, பல்ல விளக்கு, சட்டையை போடு, 1008 ரூல் போடுறாங்க, பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் அப்பாவை மாற்ற முடியுமா? அம்மாவை மாற்ற முடியுமா? மாற்ற முடிஞ்சிருந்தா நிறைய பேர் மாற்றிருப்போம்.
முடியவே முடியாது. நீ எனக்கு அப்பாவா, நீ எனக்கு அம்மாவான்னு சொல்லுவீங்க, ஆனா ஒன்றும் பண்ண முடியாது. அதை பற்றி பிறந்தாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கதை. இனி அதை மாற்றவே முடியாது. என்னைக்கு அவர்கள் மூலமா நீங்க இந்த உலகத்துல பிறந்துட்டீங்களோ, இனி உங்கள் தாய் தகப்பன் நீங்க மாற்றவே முடியவே முடியாது. அப்ப ஒரு கிறிஸ்தவ விசுவாசிக்கு என்ன இருக்கிறது? ஒரு உறவு முறை உண்டாயிருக்கிறது தேவனோடு கூட. வேத வசனம் என்ன சொல்லி இருக்குது? நாம் தேவனால் பிறந்தவர்கள். இதுக்கெல்லாம் வசனம் ஏற்கனவே கொடுத்திருக்காங்க, இப்ப போல நான். தேவனால் பிறந்தவர்கள். அப்ப நான் தேவனால் பிறந்திருக்கிறேன்னு சொன்னா அவருடைய வித்து எனக்குள்ளாக இருக்கிறது, அவர் என்னை ஜனிப்பித்திருக்கிறார். எப்படி ஒரு தகப்பனுடைய வித்தின் மூலமாக ஒரு பிள்ளை பிறக்கிறதோ, அதுபோல இந்த பரலோக தகப்பன் அவர் கொடுத்த இந்த வார்த்தை என்னும் வித்தின் மூலமாக நான் ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறேன். அவர் என்னை பிறப்பித்திருக்கிறார். அவர் என்னுடைய பரலோக தகப்பனாக இருக்கிறார். இதை நான் இன்றைக்கு செய்கிற எந்த பாவமும் மாற்றி அமைக்க முடியாது. உடனே சிலருக்கு சந்தேகம் வந்துடுது, ஐயா இப்படி சொன்னீங்கன்னா எல்லாம் வசதியா போய் பாவம் செய்வாங்களையா, லைசன்ஸ் கொடுத்தா மாதிரி ஆயிடுச்சே, இப்படி செய்யலாமா நீங்க அப்படின்னு, லைசன்ஸ் கொடுத்தா மாதிரி ஆயிடுச்சே அப்படிங்கிறாங்க. சரி, பாவம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களே, பாவியா இருக்கும்போது பாவம் செஞ்சுட்டு இருந்தீங்க, அப்ப லைசன்ஸ் யாராவது கொடுத்தாங்களா? பாவத்துக்கு லைசன்ஸே இல்லைங்க. அது செய்யறதே பாவம், அதுக்கு எப்படி லைசன்ஸ் கொடுப்பாங்க? திருடுறது பாவம், யாராவது லைசன்ஸ் வாங்கி திருடுறாங்களா? ஹலோ, லைசன்ஸ் இல்லாம தான் ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு வர்றாங்க எல்லாரும். நீங்க செஞ்ச பாவம்லாம் எப்படி செஞ்சீங்க? லைசன்ஸோடய செஞ்சீங்க? யாரா கேட்டுட்டா செஞ்சீங்க? அப்பா இதை செஞ்சிடலாமா, அம்மா இதை செய்யிட்டான்னு யாரும் லைசன்ஸு கொடுக்க மாட்டாங்க. பாவமே லைசன்ஸ் இல்லாம பண்றதா, அதுக்கு ஒரு லைசன்ஸ் தேவையே கிடையாது. அது ரொம்ப நேச்சுரலா வருது, ஈஸியா பண்றாங்க ஜனங்க. ஏன்னா அது உள்ள சுவாபத்திலிருந்து வருகிறது, உள்ள சுவாபத்தில் அது புகுந்து விட்டது. நான் தான் சொல்றேன் இல்லையா, தமிழுக்கு கூட டியூஷன் வைக்க வேண்டியதா இருக்கு. தாய்மொழின்னு தான் பேரு. பாருங்க, தமிழ் சர்வீஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பெற்றோர் வந்திருப்பாங்க, பிள்ளைங்களாம் அடுத்த சர்வீஸ்க்கு வருவாங்க. ஏன்னா சுத்தமாக தமிழே தெரியாது, ஏதோ கொஞ்சம் லேசாக பேசுவாங்களோ ஒழிய வாசிக்க தெரியாது, படிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவங்களுக்கு அது பெரிய இன்கன்வீனியண்ட்டாக இருக்குது. சில நேரத்தில் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, இருந்தால் கூட சரியாக வரமாட்டேங்குது. அதனால தமிழ் வாத்தியார்கிட்ட அனுப்பிச்சு, தமிழ் வாத்தியாருங்க அவங்க கொட்டும் அவங்க அடியும் சரியான அடியாக இருக்கும். அப்படியெல்லாம் கொட்டியெல்லாம் அடிச்செல்லாம் ஏத்துனா தான் தமிழ் உள்ளே போகுது. தாய்மொழிக்கே அவ்வளோ தகராறாக இருக்குது, விளங்க மாட்டேங்குது. ஆனால் பாவம் வந்து அப்படியே நான் என் தாயின் கற்பத்திலே பாவத்திலே உருவானேன் என்று சொல்லுகிறான் சங்கீதக்காரன். ஆட்டோமேட்டிக்காக அது உள்ள சுவாபத்திலிருந்தே வந்துடுது பாருங்க. அது பாவத்துக்கு ஏதாவது டியூஷன் எடுத்திருக்கீங்களா யாராவது?
அதெல்லாம் அடித்து விளங்க வைக்க வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக விளங்குது அது. அதில் 100க்கு 100 வாங்குவோம் எல்லாம், 200க்கு 200 வாங்குவோம் எல்லாம். பாவம் செய்யறதுன்றது அவ்வளவு சுலபம் பாருங்க, அவ்வளோ ஈஸியாக வருது, நேச்சுரலாக வருது. பொய் பேசுறதுங்கிறது அது இது புரட்டு வேலைலாம் ஈஸியாக வருது, வஞ்சனையெல்லாம் ஈஸியாக வருது, பகையெல்லாம் ஈஸியாக வருது. அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் தானா உள்ளத்துல இருந்து கிளம்பி வருகிறது. ஏன்னு சொன்னா, நான் தாயின் கற்பத்தில் உருவாகும் போதே பாவத்தில் உருவானேன்னு சங்கீதக்காரன் சொல்றான். அப்ப அந்த நேச்சரோட அது கலந்து விட்டது. அப்ப நான் சொல்லுகிறேன், இப்ப நீங்கள் மறுபடியும் பிறந்த போது தெய்வீக சுவாபத்திலே பங்குள்ளவர்கள் ஆனீர்கள் என்று சொல்லி 2 பேதுரு 1:4 சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி தாயின் வயிற்றில் பிறந்த போது இந்த பாவ சுவாபம் அங்கிருந்தே ஒட்டி கொண்டு வந்து விட்டதோ, அதுபோலவே தேவனால் பிறந்தவர்களுக்கு தேவனுடைய சுவாபம் ஒட்டி கொண்டு வந்து விட்டது. இப்ப வந்து தேவனுக்காக வாழ்கிறது ரொம்ப சுலபமாக வருகிறது. முன்ன பாவியா இருந்தப்ப தேவனுக்காக வாழ்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது, ஏன்னா சுவாபம் அதுக்கு எதிராக இருந்தது. இப்ப சுவாபம் வந்து விட்டதுனால பாவம் செய்யறது தான் கஷ்டமா இருக்குது, தேவனுக்காக வாழ்றது ரொம்ப ஈஸியா இருக்கிறது. இப்ப விசுவாசி பாவம் செய்யறதுக்கும் அவிசுவாசி பாவம் செய்யறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஒரு விசுவாசி பாவம் செஞ்சுட்டு ஜாலியா இருக்கிறது இல்லை, அதுதாங்க. ஒரு விசுவாசி பாவம் செஞ்சுட்டான்னா அவனுக்கு கண்ணீர் வந்துருது, அவனுக்குள்ள ஒரு பெரிய குற்ற உணர்வு வந்துருது, அவனுக்குள்ள ஐயோ நம்ம இப்படி செஞ்சிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து விடுகிறது. ஏன்? அவன் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறான், அவனுக்குள்ள வேற ஒரு சுவாபம் இருக்கிறது. அந்த சுவாபத்துக்கு எதிராக அவன் நடந்து கொள்ளும் போது அது கஷ்டமா இருக்கிறது. ஜாலியா பாவம் செஞ்சுட்டு இருக்கிறவன் முதல்ல விசுவாசியான்னு பார்க்கணும். அது அவிசுவாசியா இருப்பான் நிச்சயமா. ஜாலியா பாவம் செஞ்சுட்டு இருக்க மாட்டான் அவன். சந்தோஷமா பாவம் செஞ்சுட்டு தினந்தோறும் நான் இந்த பாவம் செஞ்சேன் இன்னைக்கு, நாளைக்கு அந்த பாவம் செய்ய போறேன் அப்படி போறது இல்லை அவன். விசுவாசி தப்பி தவறி ஏதாவது ஒரு பாவம் செஞ்சு விட்டால் அவனுக்குள்ள என்ன உணர்வு ஏற்படுகிறது? ஐயோ நான் அப்படி செஞ்சிட்டேனே அப்படின்ற அவனுக்கு தூக்கம் கூட வர மாட்டேங்குது. அது சரி பண்ணுகிற வரைக்கும். ஒரு வாலிபன் இடத்துல பல வருஷத்துக்கு முன்னால் ரோமருக்கு எழுதி நிருபத்தை போதித்து கொண்டிருக்கும் போது வந்து ரொம்ப ஒரு பெரிய கவலையோடு வந்து என்கிட்ட சொன்னார். இங்கே சபையில் என்ன சொன்னார்? ஐயா நான் பாவம் செஞ்சிட்டேன், பாவம் செஞ்சதுனால எனக்கு கடவுள் என்னை ஏற்றுக்கொள்வாரான்ற ஒரு பயமே இருக்குது எனக்கு, அந்த விதமான குற்ற உணர்வு எனக்கு உள்ள உண்டாயிடுச்சு, நான் ரட்சிக்கவே படலன்னு நினைக்கிறேன் நான் அப்படின்னாப்புல. நான் கடவுளுடைய பிள்ளையாங்கிறதுல எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னாரு. இதான் அந்த ரிலேஷன்ஷிப் ஃபெலோஷிப் பிரச்சனை. டக்குன்னு அவர் வந்து ரிலேஷன்ஷிப்பே முறிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டாரு. கடவுளோட இந்த ரிலேஷன்ஷிப்பே போயிடுச்சு, அவருடைய பிள்ளையா நான் பிள்ளையான்றதே சந்தேகமாக இருக்குன்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்கள் வந்து இந்த அளவுக்கு இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஐயா இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் இப்படி ஆகிப்போச்சு, நான் இனி கடவுளுடைய பிள்ளையான்னு சந்தேகமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதே நீங்கள் கடவுளுடைய பிள்ளைங்கிறதுக்கு அடையாளம்னு சொன்னேன். ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டார்.
ஏன்னா அங்க பாவம் செஞ்சிட்டு இருக்கிற ஆள்லாம் வந்து என்கிட்ட அப்படி அழுகிறது இல்லை, கேட்கறது இல்லை. ஐயோ நான் பாவம் செஞ்சுட்டேன்னு யாராவது வந்து கேட்குறாங்களா? அவன் கூப்பிட்டு உட்கார வச்சு பெரிய பிரசங்கம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாவத்தை பற்றி. அப்புறம் தான் லேசாக கண்ணீர் வர ஆரம்பிக்குது அவனுக்கு, லேசாக ஒரு மன உறுத்துதல் ஏற்பட ஆரம்பிக்குது. ஆவியானவர் அவனுக்குள்ள அதை உணர்த்தும் போது தான் இல்லையா? ஆனா விசுவாசிக்கு உள்ளேயே இருக்குது பாருங்க. இல்லைன்னா அவன் வந்து ஏன் கேட்கறான்? அந்த நான் இன்னும் தேவனுடைய பிள்ளையா என்று கேட்கும் போதே அவன் தேவனுடைய பிள்ளையான் என்கிற அந்த நிச்சயம் அங்கே இருக்கிறது. ஏன் என்று சொன்னா பிள்ளைக்கு தான் நான் பிள்ளையான்கிற எண்ணம் வர முடியும் பாவம் செய்யும் போது. அப்ப ரிலேஷன்ஷிப் அண்ட் ஃபெலோஷிப், பாவம் செய்யும் போது என்ன அங்கே பாதிப்பு ஏற்படுகிறது சொன்னா ஐக்கியத்திலே பாதிப்பு ஏற்படுகிறதே ஒழிய உறவிலே பாதிப்பு ஏற்பட முடியாது. ஐக்கியம் அங்கே தடைபடுகிறது, நெருக்கம் தேவனோடு தடைபடுகிறது, தேவனோடு அந்யோன்யம் தடைபடுகிறது. ஆனால் உறவு தடைபடுகிறது கிடையாது. நீங்க தேவனுடைய பிள்ளை தான். கெட்ட குமாரன் கதையில அந்த குமாரன் தன்னுடைய பாதி சொத்தை வாங்கிட்டு, ரெண்டு பேர் அதுல ஒருத்தன் வந்து என்னுடைய பாதியை கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டான். போயிட்டு அவன் தூரமா போறான். அப்போ கூட அந்த தகப்பனுடைய பிள்ளை தான் இவன். எல்லா காசையும் செலவழிக்கிறான், அப்பவும் அந்த தகப்பனுடைய பிள்ளை தான். ஊதாரித்தனமா வாழ்றான், அப்பவும் அந்த தகப்பனுடைய பிள்ளை தான். பன்னிகளோட உட்காந்து பன்னி சாப்பாடை சாப்பிட்றான், அப்பவும் யார் அவன்? அந்த அப்பாவுடைய பிள்ளை தான். இவன் பன்னியோட சாப்பிட்றதுக்கு தீர்மானிச்சு வந்துட்டான். அவங்க அப்பாவை போக சொன்னாரு, போக சொல்லல. இவன் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான். இருந்தாலும் அந்த தகப்பனுடைய பிள்ளை தான். இவன் தேவனத்துல திரும்பி வருகிறான். திரும்பி வந்தோடனே அங்க ஐக்கியம் புதுப்பிக்கப்படுகிறது, உறவு துண்டிக்கப்படுகிறதே கிடையாது. ஆகவே இதை சரியா நம்ம போதிக்காதனால அநேக விசுவாசிகளுக்குள்ள ஒரு சின்ன பாவம், ஒரு சின்ன தவறு நடந்துட்டா கூட உடனே நான் தேவனுடைய பிள்ளையான்கிற சந்தேகமா வந்து விடுகிறது. அவர்கள் அந்த ஐக்கியத்தை எப்படி புதுப்பித்துக் கொள்வது என்பது தெரியாதனால உறவே துண்டித்து விட்டு ஆயிற்று என்று நினைச்சிட்டு அவர்கள் இன்னும் அதிகமாக பாவத்துக்குள்ள போயிடுறாங்க. ஒரு வாலிபன்ட்ட வந்து சொன்னார், ஒரு சிகரெட் குடிச்சேன்யா, ரொம்ப நாளாக குடிக்காம இருந்தேன், ஒரு சிகரெட் குடித்தேன், அப்புறம் வந்து என்ன ஆயிடுச்சு, சரி ஒன்று குடிச்சிட்டா முழு பேக்கெட்டையும் குடிச்சு முடிச்சிடும், அன்னைக்கு பூரா முழு பேக்கெட்டையும் முடிச்சிட்டேன். நான் சொன்னேன், அட ஒன்னோட நிறுத்திட்டு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இதை சரி பண்ணியிருக்கலாம் என்ன. அது நான் அதான் சரியா நினைக்கலையா, நான் ஒன்று அடிச்சா என்ன 10 அடிச்சா என்னன்னு ஒருத்தன் சொன்னான். அவன் கூட இருக்கான் பாருங்க, பிசாசு மாதிரி ஒருத்தன். ஒன்று அடிச்சா என்னப்பா 10 அடிச்சா, ஒன்று அடிச்சுட்டேன் இல்லை நீ 10 அடிச்சிரு. இல்லை இல்லை ஒன்று தெரியாம அடிச்சுட்டேன், ஐயோ ஆண்டவரே நான் நீ செய்ய மாட்டேன், இந்த சரீரத்தை நான் தீட்டுப்படுத்த போறதில்லை, இதை கெடுக்க போறதில்லை, இது ஆவியானவருடைய வாசஸ்தலமாக இருக்கிறது, ஆமா தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னியும் என்னை சுத்திகரித்து கழுவும் ஆண்டவர்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு பேசாம போயிட்டு இருக்க வேண்டியதுதான். ஐக்கியம் தடைபடாது. அப்ப நான் ஒன்றை எடுத்து அதை பண்ணதுனால நான் 10 பண்ணிடலான்ற அர்த்தம் கிடையாது. அது எங்க இருந்து வருதுன்னு சொன்னா, அந்த பாவ உணர்வு பாவத்துக்குள்ளாக இன்னும் நடத்தி விடுகிறது. நான் பாவம் செஞ்சுட்டேன், பாவி ஆயிட்டேன் உடனே சரி முழுசா பாவத்துல போயிடலாம் அப்படின்ற எண்ணம் தான் வந்துடும். அதனாலதான் நான் சொல்லுறது, சபையில விசுவாசிகளை வைத்துக்கொண்டு நீ பாவி நீ பாவி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ உள்ளத்தை பார் பாவி. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தா சொல்றார் கண்ணை மூடுங்கன்னார். கூட்டம் முடிஞ்ச உடனே கண்ணை ரிட்ரீட் முடிஞ்ச உடனே காசு கொடுத்து இதுக்கு போயிருக்கிறோம். முடிஞ்ச உடனே கண்ணை மூடுங்கன்னார். கண்ணை மூடின உடனே சொல்றாரு, உனக்குள்ள என்ன பாவம் இருக்குதுன்னு இப்போ பாரு. நான் சொல்றேன், எங்க வீட்டில் எங்க அம்மா ஏற்கனவே சொல்லிட்டாங்க எவ்வளோ பாவம் இருக்குதுன்னு. உள்ள வீட்டில் வர்றவங்க போறவங்களும் சொல்றாங்க உனக்குள்ள பாவம் இருக்குதுன்னு. ஸ்கூல்ல வாத்தியார் சொன்னாரு, எனக்கு தெரிஞ்ச எல்லா கிறிஸ்தவங்களும் சொல்லிட்டாங்க, எல்லாமே சொல்லி எனக்குள்ள பாவம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, எனக்கே தெரியுது எனக்குள்ள பாவம் இருக்குதுன்னு. இவர் என்ன புதுசா சொல்லிட்டாரு? ஒரு நாளெல்லாம் போய் ரிட்ரீட்ல உட்காந்து சோத்தையும் சாப்பிட்டுட்டாங்க, கடைசியில கண்ணை மூடுங்கிறார், உனக்குள்ள பாவம் இருக்கிறது. அந்த அடே அப்பா, என்ன பெரிய வெளிப்பாடு இது. நான் நேத்தே சொல்லியிருப்பேன், வீட்டில் கூட்டத்துக்கே வர வேண்டியது இல்லையே, கூட்டத்துக்கே வர வேண்டியது இல்லையே. கூட்டத்துக்கு வந்து எனக்குள்ள பாவம் இருக்குதுன்னு ஒரு விசுவாசி கத்துக்கணுமா? அதான் பாவத்தை செஞ்சுட்டு பாவத்தினால குற்ற உணர்வுல தாக்கப்பட்டு கடவுளுடைய பார்வையில நாம் அருகதையற்றவர்களாம் ஆயிட்டோமே அப்படின்ற ஒரு உணர்வோட, குற்ற உணர்வோடு ஏற்கனவே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ஒரு நாளெல்லாம் பிரசங்கம் பண்ணிட்டு கண்ணை மூடு, உனக்குள்ள இருக்க பாவம்லாம் தெரியும்னாரு. அது சொல்றாரு, டிவி மாதிரி தெரியுமா, வரிசையா வருமா, டெலிபிராம்டர் மாதிரி அப்படியே முன்னால ஸ்கிரீன்ல ஓடும் அப்படிங்கிறாரு. நான் சொன்ன டிவி எல்லாம் தேவையே இல்லைப்பா, உள்ள எனக்கு ஏற்கனவே தெரியுது. எனக்கு ஏன் நான் செஞ்ச பாவம் எனக்கு தெரியாதா? ஹலோ, இதுல டிவி வேற போட்டு காமிக்கணுமா ஆண்டவர்? பார்க்கலையே நான், இவர் கரெக்டா சொல்றாரு. ஒருத்தர் சொல்றார், பாஸ்டருக்கு இதெல்லாம் எப்படி தெரியுதுன்னு. இதெல்லாம் கர்த்தர் எனக்கு தரிசனத்துல கொடுக்குறாரு. இந்த வழியிலலாம் நானும் கடந்து வந்திருக்கிறேன், அதனால தான் சொல்றேன். நான் செஞ்ச பாவம் எனக்கு தெரியாதா? நான் இதுக்கு கண்ணை மூடி இவருடைய மீட்டிங்ல போய் இவருடைய சாம்பார் சாதத்தை சாப்பிட்டு நாள் முழுக்க இந்த ரிட்ரீட்ல பிரசங்கத்தை கேட்டு, அதன் பிறகு இவர் வந்து ஒரு பெரிய ஒரு பிரசங்கம் ஒன்று பண்ணி கடைசியில் கண்ணை மூடு, உனக்கு உன்னுடைய பாவங்கள்லாம் டிவியில தெரிற மாதிரி ஆண்டவர் ரன் பண்ணுவார்னா பரலோகத்தில் இந்த வேலையா நடந்துட்டு இருக்குது கிடையாது. எனக்கு ஏற்கனவே தெரியும் நான் பாவி என்று சொல்லி. இவர் என்ன பண்ணணும்? விசுவாசியே, நீ யார் என்பதை நான் உனக்கு காண்பிக்கிறேன். கடவுளை விட்டு நீ தூரமா போயிட்ட, விலகி போய்விட்டா, ஏனென்றால் உனக்குள்ள பாவ உணர்வு அதிகமாகிவிட்டது. அதனால கடவுளோட அந்யோன்யம் இல்லை, ஐக்கியம் இல்லை, நெருக்கம் இல்லாமற் போய்விட்டாய். நீ கடவுள்கிட்ட திரும்பி வா, உன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து என்றால் சொன்னா அவர் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்து உன்னை சுத்திகரித்து கழுவ வல்லவராயிருக்கிறார். அவருடைய ரத்தம் உன்னுடைய பாவங்களெல்லாம் சுத்திகரித்து கழுவுகிறது. இன்றைக்கே நீ தேவனோடு கூட நெருக்கத்தை உண்டாக்கி கொள்ளலாம், ஐக்கியத்தை உண்டாக்கி கொள்ளலாம். இன்னும் நீ தேவனுடைய பிள்ளைதான்.
ஆனா நீ பாவம் செஞ்சிட்டதுனால அவருக்கு முன்னால நீ வர முடியாதபடிக்கு உன்னுடைய உள்ளம் உன்னை தடை செய்கிறது. ஒரு பிள்ளை ஒரு தப்பு செஞ்சுட்டா உங்க கண்ணு முன்னால வரமாட்டான். வந்தாங்கன்னா அவன் திருட்டு மொழியே காட்டி கொடுத்துறான். அதனால தான் வர்றதில்லை கண்ணு முன்னாடி. அவன் முழிக்கிற மொழியே சில நேரத்தில் பிள்ளைகளை பார்த்தீங்களா, அவன் பார்த்தோன்னே ஏ என்ன பண்ண நீ அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிடறான். அவன் பார்த்தோன்னே தெரிஞ்சிருது என்னமோ பண்ணியிருக்கான்னு, இல்லையா? அதனால தான் முன்னால வர்றதில்லை. அது மாதிரி தான் ஆவிக்குரிய விதத்திலும் நாம் தப்பு செஞ்ச உடனே ஆண்டவர்கிட்ட நெருங்க பயப்படுகிறோம், ரொம்ப கிட்ட போக பயப்படுறோம். ஏன்னா அவரோட ஐக்கியம் கெட்டு போய்விட்டது. இருக்கீங்களா? அப்ப சபைக்கு வந்து உட்கார்ந்துருக்கிற விசுவாசிகளை அதனால தான் பாவி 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 பாவின்னு சொன்னால் என்ன ஆகுது? சரி, அவர் தான் சொல்லிட்டாரே நான் பாவின்னு, டிவி மாதிரி வேற போட்டு ஆண்டவர் வேற காமிச்சிட்டாரு, கண்ணை வேற மூட வச்சு இதை வேற காமிச்சு விட்டுருக்கிறாரு, என்ன பண்றது, நம்ம பாவி தான், அவர் சொன்ன மாதிரி பாவி தான், அதனால போய் இன்னும் கொஞ்சம் முழுசா பாவத்தை, இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற பாவத்தையும் செஞ்சிருவோம், நாளைக்கு பார்த்துக்குவோம் சரியாகிறது எப்படின்னு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். இருக்கீங்களா? என்ன பாவம் செஞ்சாலும் உங்களுடைய உறவு கெட்டு போவதில்லை. என்ன கெட்டு போகிறது? ஐக்கியம் தான் கெட்டு போகிறது. ஐக்கியம் கெட்டு போகும்போது தைரியம் கெட்டு போகிறது, விசுவாசம் கெட்டு போகிறது, ஜெபித்து பெற்றுக்கொள்ள முடியாமல் போகிறது, ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு தோல்வி உண்டாகி விடுகிறது. தேவனுடைய பிள்ளை தான் இருந்தா கூட பண்ணிக்கிட்ட போய் உட்கார்ற அளவுக்கு கூட சில நேரத்தில் போயிடுறோம். நம்ம பண்ணி சாப்பாடை சாப்பிட்ற அளவுக்கு கூட போயிடுறோம். பன்றிகள் மத்தியில் இருக்கிற, போன வாரம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அது நம்மளை பண்ணிடுது. இருக்கீங்களா? அப்ப ஒரு காரியத்தை நினைவில் வைக்கணும், எவ்வளவு செஞ்சாலும் என்ன பாவம் நேர்ந்தாலும், ஒரு விசுவாசியா இருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை உங்களுடைய ஜீவியத்தில் பாவத்துக்கு வழி உண்டாகி ஒருவேளை பாவம் செஞ்சிட்டா கூட எண்ணத்தை நினைவில் வைத்துக்கொள்ள, இந்த பாவம் வந்து என்னை தேவனிடத்திலிருந்து தூரமாக்குகிறத ஒழிய என்னை பிரிக்கிறது கிடையாது. அந்த உறவு முறிகிறதே கிடையாது. அந்த அந்யோன்யம் ஐக்கியம் கெட்டு போய்விடுகிறது. கெட்டு போனால் பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. அங்கே தைரியமாக ஜெபிக்க முடியல, கேட்க முடியல, பெற்றுக்கொள்ள முடியல, விசுவாசிக்க முடியல, முன்னேறி செல்ல முடியல, எல்லா பிரச்சனைகளும் மேற்கொள்ள முடியல. அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான ஒரு ஆவிக்குரிய ஜீவித்தை வாழ முடியாமல் போயிடுது. அதனால என்ன பண்ணணும்? உடனே பாவத்தை அறிக்கை செய்து சரி பண்ணி தேவனோடு கூட நெருக்கத்தை நான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நான் சொன்னேன் இல்லையா, சிலர் சொல்றாங்க இப்படி போச்சுங்கன்னா என்னையா, அப்போ எல்லாம் போய் தாராளமாக பாவம் செஞ்சிருவாங்க, ஏன்னா இன்னைக்கு சொல்லிட்டீங்க உறவே கெட்டு போகிறது இல்லைன்னு சொல்லி, ஐக்கியம் தான் கெட்டு போகுதுன்னு சொல்லி ரொம்ப தைரியம் கொடுக்குற மாதிரி இல்லையா இருக்குது. நான் சொன்னேன் லைசன்ஸே தேவையில்லை, ஏற்கனவே லைசன்ஸ் இல்லாமலே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் லைசன்ஸை கேட்டால் கோயிலுக்கு வந்திருக்காங்க? இங்கே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மார்ட்டின் லாய்ட் ஜோன்ஸ் என்கிற ஒரு பெரிய பிரசங்கியார், கடந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய பிரசங்கியார்கள் ஒருவர், அவர் ரொம்ப மதிக்கப்படுகிற பிரசங்கியார். அவர் ஒன்று அருமையாக சொல்றாரு, இந்த ரோமர் 6ஆம் அதிகாரத்தை பற்றி சொல்லுகிறார். 5ஆம் அதிகாரத்தில் பவுல் சொல்லுகிறார் அல்லவா, பாவம் பெருகிற இடத்துல கிருபை அதிகமாக பெருகிறது, பாவத்தை காட்டிலும் அதிகமாக கிருபை பெருகிறது. என்ன சொல்ல வர்றார் 5ஆம் அதிகாரத்தில் சொன்னா, பாவம் செஞ்சதை காட்டிலும் தேவனுடைய கிருபை நமக்கு அதிகமாய் செய்கிறது என்பதை தான் எடுத்து காண்பிக்க விரும்புகிறார். அப்படி சொல்லிட்டு வரும்போது கிருபையை குறித்து ரொம்ப அதிகமாக போதிக்கிறார் அப்போஸ்தலனாகிய பவுல். அதை குறித்து மார்ட்டின் லாய்ட் ஜோன்ஸ் இந்த பெரிய பிரசங்கியார் என்ன சொல்றாரு, கிருபையை குறித்து நீங்கள் போதிக்கும் போது அது நல்லா கரெக்டாக போதிச்சிட்டீங்கன்னு எப்போ தெரிஞ்சுக்கலாம்னா, ஜனங்க வந்து இந்த கேள்வியை கேட்பாங்க, அப்போ நம்ம பாவம் செய்யலாமான்னு கேட்பாங்க. அப்படி கேட்கலன்னா இன்னும் சரியா போதிக்கலன்னு அர்த்தம் அப்படிங்கிறார். இன்றைக்கு நிறைய சேவையில் அப்படி கேட்கக்கூடிய நிலை வரல. ஏனென்றால் தேவனுடைய கிருபையை அவர்கள் போதிக்கவில்லை. கிருபையை சரியா போதிச்சா கண்டிப்பா இந்த கேள்வி எழும்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். அதனால்தான் 5ஆம் அதிகாரத்தில் கிருபையை அதிகமாய் போதித்த பிறகு 6ஆம் அதிகாரத்தில் ஆனபடினால் நாம் பாவம் செய்யலாமா, முடியாதே அப்படின்னு சொல்லி விளக்குறாரு. ஏன் அது கூடாதுன்னு சொல்லி விளக்குறாரு. அப்ப அந்த கேள்வி எழும்ப வேண்டும். அந்த அளவுக்கு தேவனுடைய கிருபையை நாம் போதிக்க வேண்டும். அப்ப கவனிப்போம். அப்ப உறவு, ஐக்கியம், இந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி இருக்குது? ஒரு குடும்பத்தில் பிறந்து தாய் தகப்பனுடைய உறவை எப்படி நம்ம கட் பண்ணி விட முடியாதோ, அது போலவே இந்த தேவனோடு உள்ள இருக்கிற உறவை நாம் கட் பண்ணி விட முடியாது.